ஹலோ நண்பா, எனக்கு அவசரமாக ஒரு 30,000 தேவைப்படுது நண்பா, வந்து உதவ முடியுமா? கொஞ்சம் உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும். தர முடியாதுன்னு சொல்லிட்டானே. சார் என்ன செய்ய? இனி யாருக்கு ஃபோன் பண்ணி பார்க்க? இவருக்கு ஃபோன் பண்ணுவோம். ஃபோன் போக மாட்டேங்குதே. ஷே, இது வேறையா? என்ன சோதனை?
அண்ணா.
ஆ பாவிடும்.
அண்ணா, நீங்கள் கால் பண்ணீங்க. கால் அட்டன் பண்ணுறதுக்குள்ள ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுண்ணே. பக்கத்தில் தான் இருந்தேன், சரி பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஆமாம் தம்பி, ஃபோன் பண்ணியிருந்தேன். அவசரமாக ஒரு 30,000 ரூபா தேவைப்படுது, உங்ககிட்ட இருக்குமான்னு கேட்குறது தான் ஃபோன் பண்ணியிருந்தேன்.
அப்படி என்னென்ன அவசரம்?
வாழ்க்கையே ஒரே சோதனையாக இருக்கப்பா. ஆசைப்பட்டு ஒரு கார் எடுத்திருந்தேன். அந்த காருக்கு 2 மாதமாக டியூ கட்டலை. காரை எடுத்துகிட்டு போயிட்டான். இப்போ உடனே 30,000 கட்டினா தான் காரை எடுக்க முடியும். ஆண்டவர் ஏன் இப்படி என்ன சோதிக்கிறாரே தெரியல. ஆசைப்பட்டு எதை எடுத்தாலும் அது நீடிக்க மாட்டேங்குது. ஏன் இப்படி சோதனையாக இருக்கிறேன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது.
ஏன்னா ஆண்டவர் சோதிக்கிறாருன்னு சொல்றீங்க? நீங்கள் இந்த கார் ஆசைப்பட்டு வாங்கும்போது ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணி ஆண்டவரோட சித்தத்தை அறிஞ்சு வாங்குனீங்களா?
இல்லையேப்பா.
அண்ணா, கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் இப்போ கார் வாங்குனீங்களா, அதோட இஎம்ஐ உங்கள் மாத வருமானத்துக்கு உள்ளே வருதா இல்லை வருமானத்தை தாண்டி வருதா?
இல்லைப்பா, ஆசைப்பட்டேன், எப்படியாவது உருட்டி பிரட்டி சமாளிச்சலாம் நினைச்சேன், அது முடியல.
அண்ணா, நீங்கள் ப்ரேயர் பண்ணி ஆண்டோட சித்தத்தை அறிஞ்சு நீங்கள் இந்த காரை வாங்கலை. அது மட்டும் இல்லை, இது உங்கள் வருமானத்துக்குள்ளே இது அடங்குமா, இது உங்களால் கட்ட முடியுமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சோம், இதை பிளான் பண்ணி நீங்கள் வாங்கலை. அப்போ எப்படி ஆண்டவர் சோதிக்கிறாருன்னு நீங்கள் சொல்ல முடியும்? இதைத்தான் பைபிளில் யாக்கோபு 1:13-14 வசனத்தில் சொல்லியிருக்கு. சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். அதனால ஆண்டவர் என்ன சோதிக்கிறாருன்னு சொல்லாம இந்த காரியத்திலிருந்து எப்படி விடுபடுறதுன்ட்டு ஆண்டவர்கிட்ட ஆலோசனையை கேளுங்க. ஆண்டவர்கிட்ட ஆலோசனையை பெற்று நீங்கள் அதன்படி செய்யுங்க. அப்போ உங்க லைஃப் ஜெயமா மாறும்.
காதுள்ளவன் கேட்க கடவன்.
காதுள்ளவன் கேட்க கடவன்.